முனிசாமி. அடுத்த நான்காவது பரிசு பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை வேல்வரை. இங்க கொடுத்துருங்க. எஸ்பி பட்டணம் மாணவநகரி, எஸ்பி பட்டணம் மாணவநகரி.
சரி சரி சரியா பார்க்கலாம்.
துண்டு மாலை கொடுக்கிற எஸ்பி பட்டணம். வெற்றி பெற்ற மாட்டுகளுக்கு துண்டு மாலை கொடுக்கிற எஸ்பி பட்டணம் மாணவநகரி. கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா. வேல்வரை சுந்தரம் வேலங்குடி இருக்கிறா? வேல்வரை வேலங்குடி. அடுத்த கருப்பூர் வேல்வரை, கருப்பூர் வீரையா சேர்வை, வேல்மறை வீரமுத்து சேர்வை வாங்கிருங்க. அடுத்து பொய்யாநல்லூர் எஸ்பி பட்டணம். எஸ்பி பட்டணம் வந்தாச்சா? எஸ்பி பட்டணம்
பண்ணதுக்கா? ரெண்டு வருங்க ரவி தாங்க.
பொய்யாநல்லூர் எஸ்பி பட்டணம் வாங்கிக்கங்க. எஸ்பி பட்டணம் மாணவநகரி.
துண்டு மாலையா? இவங்கள்ட்ட கொடுங்க, இவங்க சத்தம் கொடுக்குறா, அவங்கள்ட்ட கொடுங்க. கையில வச்சுக்கணும், நான் சொல்லையில கொடுங்க.
எஸ்பி பட்டணம் வந்தாச்சா? எஸ்பி பட்டணம்
வாங்க சார், வாங்க வாங்க. உங்களுக்கு தான் நிக்கிறாங்க. கொஞ்சம் வழிய விடுங்க.
முன்னாடி வாங்க, துண்டு மாலை வாங்கிக்கங்க. அடுத்து சின்ன மாடு வாங்க. Velvarai RK brothers Ramanathan Kuppathevan Sangumamani. Velvarai RK brothers இந்தாங்க, அப்பாட்ட கொடுங்க, வாங்கிடுவாங்க. அடுத்து அரசநகரிப்பட்டினம் கலக்கமங்கலம், அரசநகரிப்பட்டினம் கலக்கமங்கலம் இங்க கொடுங்க.
நாலு மாலை கொடுத்துட்டியா?
மாலை கூட போதும் தம்பி.
இப்ப யாரு கொடுத்திய? அரசியல் பண்ண கொடுத்தாச்சா?
அடுத்து தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் சாத்தம்பதி வாங்கிங்க. கொடுத்தாச்சா? அவங்க அந்த ஒரு கருப்பூர் கருப்பூர் வீரையா சேர்வை மீசை ரவி வேல்வரை வீரமுத்து சேர்வை கொடுத்தாச்சா? அவ்வளவுதான். எல்லாரும் துண்டு மாலை கட்டி மாட்டுகளை கொண்டாங்க. துண்டு மாலை உபயம் செய்திருக்கிற திரு என் செல்வ கதிரவன் பி அவர்களுக்கும் ஆர் ராஜ்குமார் டிஎம்ஏ அவர்களுக்கும் மரியாதை செய்யப்படுகிற கிராமத்தின் சார்பாக.
அவங்களுக்கு ஒரு துண்டை போடுங்க, இங்கே போடுங்க. அது மாதிரி இங்கே நின்னுக்க பரிசு கொடுக்கல, அவ்வளோ பேருக்கு பொறுத்துக்கிட்டே இரு.
அடே நடராஜா, அங்கே திரும்பி காமிங்கடா. உங்க மூஞ்ச காமிங்க, மூஞ்ச பாவம்னு இருக்கேன், காமிங்க. அப்படி சும்மா இருக்கு.
இங்கே நின்னுக்க பரிசு கொடுக்குற அத்தனை பேருக்கு பொறுத்துக்கிட்டே இரு.
அப்படி காமிச்சாலே தெரியும்.
அடுத்த வருஷம் 1 ரூபா சொல்லுவா, மாடு நல்லா வச்சுக்க. அடுத்த வருஷம் இதே நாளில் 1 ரூபா. இந்த வருஷம் டயப்பில், அதனால தான் 50. அடுத்த வருஷம் முன்னாடியே தடுப்பூசி வந்து தடுப்பூசி. ரொம்ப ஆர்வம் பந்தயம் வைக்கிறதுக்கு, ரொம்ப ஆர்வம். எங்களுக்கு டைமும் பத்தலை, பந்தயமும் அடிக்க முடியாது போச்சு. இந்த வருஷம் 50 ரூபாய் வச்சுருவோம்.
நல்லா வச்சிருக்கேன்.
ஏய் போய் உட்காரு, மாடுக்கு வரேன். உள்ள உட்காரு.
3 மாதம் 1.5 மாதம்
ஸ்கூல் என்ன உள்ள விட்டுக்கலாமா இல்லையா?
டைமே இல்லையே. 31 1 வரைக்கும் திருப்தியாக பந்தயம் இருக்கு. நம்ம பரிசு ஏற்றி வச்சு 10 மாடு 12 மாடு ஓட்டிடுவாங்க. அதுக்கு திருப்பி மாட்டுறாங்க.
நெரிசலாக இருக்கு.
வேலூர்பட்டியில் 4 மாடு, பெரிய மாட்டுக்கு 4. விளம்பரம் கொண்டு போய் பிடிக்கல. என்னடா சின்ன பெரிய மாட்டுக்கு 4, சின்ன மாட்டுக்கு 8. இன்னையிலிருந்து ஆவணி 1 வரைக்கும் ரெஸ்டே இல்லை.
பாப்பா
நம்ம கிராமத்தார்கள் நல்லா அப்படி சைடுல வந்துருங்க, மாட்டை முன்னாடி கொண்டாடுற மாதிரி நல்லா அப்படி சைடுல வந்துருங்க.
இங்கிட்டு வாங்க பாப்பு. மாடு அந்த மாடு முத மாடு வரேன், நீ அங்கே போங்க தம்பி.
நம்ம எங்கிட்ட நின்னுக்குவோம்.
இதை எடுத்துக்கிட்டு அப்புறம் இங்கிட்டு பார்த்துக்கலாம். போடியா.
பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிற வள்ளல் பெருமக்கள் எல்லாரும் முன்னாடி வந்திருக்க. முதல் பரிசு 50,001 வழங்கி சிறப்பிக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் 5 வேம்பு காளியம்மன் துறை Thiru S Thangamani RK brother C Manimuthan அவர்கள் துண்டு போடுங்க. இன்னொரு ஆளு இருங்க, இன்னொருத்தர் இருக்கா? கார்த்தியனே உள்ள வாங்க. அவங்களுக்கு
எங்கடா அவன்?
இந்த தப்பா நிக்கிறான்.
அப்படியே நிற்கணும். அவங்க கையில அந்த தட்டை கொடுங்க.
செல்வா
3 பேர் சேர்ந்து அந்த மாட்டுக்கிட்ட போங்க. அங்க போங்க, தட்டை வாங்கி
இங்க வாங்க, இங்க வாங்க.
பயப்படக்கூடாது.
அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க. இங்கே பாருப்பா. அண்ணே, நீங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி. நல்லா உள்ள வாங்க. அப்படியே இல்லையா? இந்த மாதிரி ரேஸ் எத்தனை மாதிரி பாரு தம்பி. இந்த மாதிரி
இந்த வார இந்த வார.
இங்க பாருப்பா.
கோப்பையினை வழங்கி சிறப்பிக்கிற Thiru S Kesavan, K Kalidas, N Palanikumar, M Shanmuganathan, G Manikandan, V Veerapandian வாங்க. 1 2 3 4 5 6 பேர் வாங்க.
தெரியுமா நில்லுங்கண்ணே.
நிக்கிறாரு வாங்க. அந்த கோப்பையில 6 பேர்ல எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர் வாங்க.
இது அண்ணன் பேரு அண்ணன் பழனிக்குமார். ஓகே.
அடுத்து வேற யார் இருக்கா? காளிதாசன், கேசவன் தட்டை கொண்டாங்கப்பா.
அந்த கப்பை
வேற யார் இருக்கா கோப்பை கொடுக்கறதுல? கேசவன், வேற பத்மநாதன், சண்முகநாதன், மணிகண்டன், வீரபாண்டியன்.
வர வர வர.
உங்களுக்கு போடுங்க. ரைட்டு,
அவ்வளவுதானே இருக்காங்க.
கப்பை கொடுங்க.
அவங்க கையில கொடுங்க கோப்பையா. அப்படியே கொண்டே கோப்பையா மாட்டுக்கிட்டே கொடுங்க. மாட்டுக்கிட்ட போங்க.
இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு.
இப்படி திருப்பணும், பேரை திருப்பணும், பேர் தெரியுற மாதிரி அந்த ஸ்டிக்கர் தெரியணும். ரைட், அப்படி.
ஏய், அவங்க விளைய சொல்லியா போட்டோ எடுக்கிறதுக்கு?
அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டுகிற பொன்பேத்தி மருதம்பலம் ஐயா அவர்கள் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
அண்ணா இதை கொடுத்துருவோம்ண்ணே. இதை எடுத்துட்டு கொடி எழுக எடுங்க. ரெண்டுமே அவன் தான். அவன்கிட்ட கொடுத்துட்டு ஒரு வழியா வேலையை கொடி பிரிச்சு எடுங்க முதல்ல.
அவ்வளோண்ணே.
ரெண்டாவது கையில வச்சுக்கோங்க. இதை கையில வச்சுக்கோங்க. ரெண்டுமே ஒரு ஆள் தான். எத்தனை பேர் வரல இவங்க?
கொடி பரிசு 2001 திரு எம் வீரசிங்கம் டிஎம்இ வாங்க. வீரசிங்கம்
முதல்ல ஒரு ஒரு புரியாம குழம்பி போயிடும். அவருக்கு போடுங்க.
ரைட்டு, தட்டை வாங்கி கொண்டு போய் கொடி பரிசு சக்கமால்புரம் செல்வன் கொடுங்க. வாங்கின கொடி பரிசு.
தம்பி அந்த கப்பை கொடு. அப்படி பாரு. இந்த மாடு தர பாரு.
15ஆம் தேதி கொடியேற்றுவோம், அன்னைக்கு தருவோம்.
ஆ ஆ ஆ இங்கே பாருங்க எல்லாரும்.
அடுத்து எல்லைக்கு 2001 வேல்வரை திரு சந்திரன் வாங்க.
அதை வச்சிருங்க. அண்ணன் அண்ணன் நீங்க தெளிங்க. அடுத்து அவங்க
வரா வரா வரா
சந்திரன்
அவங்களுக்கு போடுங்க துண்டை.
கொண்டு போய் அவர்கிட்ட கொடுங்க. ஜக்கமால்புரம் செல்வன் கொடுங்க.
வாங்க வாங்க. போட்டா போட்டா திரும்ப சந்திரன் திரும்பிக்க.
இங்கே பாரு.
இரண்டாவது பரிசு ரூபாய் 40,001 வழங்கி சிறப்பிக்கிறார்கள் ஆர் கப்பலோட்டிய தமிழன் அவர்களும் ஆர் பெரியசாமி அவர்கள் game Malaysia, game Singapore R Manikandan, Velvarai game Oman Thiru Suba Kalyana Sundaram MABL அவர்கள் வாங்க. நீங்க மாட்ட முடியுங்க.
மற்றால் ஒதுக்கங்க.
இந்த மாடு போறது கொஞ்சம் வழிய விடுங்கய்யா. பெரியசாமி என்ன பையன் வாங்க.
அடுத்து மணிகண்டன். பெரியசாமி ஐயா, பெரியசாமி என்ன பையன் இந்த நிக்கிறாப்பிள்ளையா, அவருக்கு போடுங்க. கப்பலோட்டிய தமிழர்
கொஞ்சம் இந்த பின்னாடி
அவங்களுக்கு போடுங்க. அண்ணே ஒரு செல்போன் ஒண்ணு மிஸ் ஆயிருச்சு, யாராவது எடுத்திருந்தா கொண்டா கொடுத்துருங்க. விவோ விவோ தானே, விவோ போனு யாரும் எடுத்திருந்தா கொண்டா கொடுத்துருங்க.
இங்க வாங்க.
ஐந்து வேம்பு காளியம்மன் பொல்லாதது எடுத்துருங்க, கொண்டா கொடுத்துருங்க. எல்லாரும் போட்டாச்சா? அதனை பெருமையோடு பெறுவது காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரதன்யாசிரி வாலிப்பாறை சாச வாசகர் சாசினி.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி வா. அப்போ கொஞ்சம் அவங்க மூஞ்சி தெரியும் பாரு.
இந்த கொடுத்த உடனே அடுத்த பரிசு ரெடியா இருக்காப்ல, ரெடியா இருக்காரு.
இங்க பாருங்க ஐயா.
கப்பு கொடுக்குறவங்க வாங்கண்ணே, அவங்களுக்கு போட்டாச்சுல எல்லாரும் கூப்பிட்டு அவ்வளவுதான். அவங்க நீ கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். கப்பு கொடுக்குற பான்சர் அவங்க மட்டும் நின்னுக்கிட்டே இருங்க.
நீ போயிடலாம். நீ
இந்த கப்பு கொடுக்குறவங்க மட்டும் நின்னே நில்லுங்க, கொடுங்க நீங்க அவங்களுக்கு தான்.
எங்க தம்பி
ஆ அப்படிங்க பாரு. நீ அப்ப அட என்னப்ப இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஏய் போட்டா போட்டா
ஒரு பக்கம் நின்னா ஒரு பக்கம் நில்லுங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க. ரெண்டு பேரும் தர பாரு. சூர்யா ரேசா. ஆ அப்படியே பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாரு தம்பி, நீ பாருயா.
அண்ணே சுப்பிரமணிய அண்ணே கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்க. சுப்பிரமணிய அண்ணே எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வாங்க. கொடுத்தாச்சா? ரைட், மாட்ட பிடிங்க. அடுத்த மூன்றாவது பரிசு 30,001 தலைமை ஆசிரியர் திரு எஸ் செல்லத்துரை அவர்களும் வேல்முறை Thiru Lakshmi Iyengar bakery K Veeramuthu M Vijayakumar வாங்க. அண்ணே என்ன பேரு? செல்லத்துரை. ஓகே. அடுத்து விஜயகுமார். ரைட், மூணு பேருக்கு போட்டுருங்க. அதனை பெருமையோடு பெறுவது பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் திருவாதவூர் SM brothers Pulimalaipatti Munisamy.
அப்படியே மாட்டுக்கிட்ட போங்க.
மூணு பேர் சேர்ந்து போங்க, மாட்டுக்கிட்ட போங்க. பரிசு வாங்குங்கய்யா. இங்க பாருங்க, போட்டோ பாருங்க.
நல்லா நல்லா பின்னாடி பாருங்க. மறந்தனே வாங்க வாங்க.
சேர்ந்து போங்க மருதையா.
காரி மாடம் நல்லா திரும்ப இப்படி. ஆ அப்படி இங்கே பாருங்க. அந்த தம்பி காரி மாடம் லேசா. ஆ அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க.
ரைட், கோப்பை கோப்பை கொடுக்குறானே.
கடைசி வரைக்கும் நிக்கலாம். ஓடிடாதே. எங்க சின்ன பிள்ளைங்க
ஒரு ஆள் நில்லுங்க.
கோப்பையினை அது எல்லாமே ஒரே ஆளுதான். கேசவன், காளிதாசனே, பழனிக்குமார் அண்ணே, சண்முகநாதனே
இங்கே வர்றேன் அண்ணே. இங்கே இருக்கேன், கொஞ்சம் பின்னாடி வரேன். ஆ அப்படியே பாருங்க. இங்கே வருப்பா தம்பி.
என்ன தம்பி கூப்பிடு.
கொடுக்குறா கொடுக்குறா.
லேசா நிமிருங்க, நிமிருங்க. கப்பை கோப்பை வேணுமா? ஆ அப்படியே பாருங்க. இங்கே பாருங்க.
அடுத்த நான்காவது பரிசு ரூபாய் 10,001 வேல்வரை கே எம் சிங்கப்பூர் திரு ஒய் வீரசேகர் பிபி அவர்களும் எஸ் ராஜேந்திரன் அவர்களும் வாங்க.
மாட்டப்பியா
ராஜேந்திரனே, எஸ் ராஜேந்திரன் முன்னாடி விடுங்க, அவங்களுக்கு ஒண்ணு போடுங்க. அதனை பெருமையோடு பெறுவது பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி, கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர். அங்க போங்க மாட்டுக்கிட்ட.
நீ போனே. இங்கிட்டு ஒரு ஆள் பாருங்க. அப்படியே அப்படியே இங்க பாருங்க.
இங்க பாருடா போட்டோவை.
அப்படியே பாருங்க, இங்க பாருங்க.
ரைட், கவர் எடுத்து தட்டை கொண்டாங்க. கோப்பை கொடுத்து விடுங்க. கோப்பை கொடுக்குறானே, கோப்பை வாங்குங்க. இந்தா இருக்காப்புல.
இன்னும் கொஞ்சம் அண்ணா அண்ணே நில்லு. இந்த கோப்பை எப்படி? அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா ஒருத்தர் மூஞ்ச மறைச்சிட்டு பின்னாடி நீங்க உள்ள வைங்க.
தம்பி அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க, நீங்க நில்லுங்க. ஓட
அடுத்த நடுமாட்டிற்கான முதல் பரிசு 30 வேல்வரை திரு KR Sureshkumar MC அவர்களும் கே செல்வம் அவர்களும் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அப்போ முட்டாய் கேட்டா கொடுத்ததுன்னா தட்டுவாங்க.
அண்ணே அண்ணே
அதனை பெருமையோடு பெறுவது SP Pattanam SMM Ravi SRN SPM Salam Manavagiri Kasinatha Thevar.
வாடா வாடா அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணே அண்ணே எல்லாம் இங்க பாருங்க.
கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, மாடு தெரியும்.
ரைட்டு, தட்டை வாங்கிருங்க. இப்ப கோப்பை கொடுக்குறானே போங்க.
அதான் தம்பியில
அண்ணே நல்லா அங்கே இருக்குண்ணே. அண்ணே கொஞ்சம் பின்னாடி அந்த
இங்க பாருங்க, எல்லாரும்
அப்போ கொஞ்சம்
அப்படியே இல்லைங்க, எழுத பரிசு வாங்கிட்டு போயிடலாம். ரவி கேட்டா நில்லுங்க, எழுத பரிசு தர வாங்கிட்டு போயிடலாம். நடுமாட்டிற்கான எழுகை பரிசு 2001 வேல்வரை சந்திரன் வாங்க. அங்கே கொடுத்துருங்க. எழுகைக்கு மட்டும்தான், கொடிக்கு சூர்யாக்கு. ரைட், மாட்ட பிடிங்க. அடுத்த இரண்டாவது பரிசு ரூபாய் 20,001 திரு வேல்வரை கே எம் சிங்கப்பூர் வே சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி வந்துட்டார். வேலுங்குடி சுந்தரகருப்பர் சூளையம்மாள்.
சோலை அம்பலம்
ஆ அப்படி இங்கே பாருங்க, இங்கே பாருப்பா. போதும் போதும், அப்படியே பாருங்க. பிடிங்கண்ணே அண்ணே, ஓட்டையிறண்ணே, சோள மாட்டை உள்ள வைங்கண்ணே. ஆஹா ஏன் சரி, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா. இங்கே பாரு, இங்கே பாருங்க, நில்லுண்ணே.
பைய பைய.
அப்படியே பாரு, இங்கே பாரு சூர்யா.
ரைட், ரெண்டாவது பரிசுக்கான கோப்பையை கொடுத்து விடுங்க. கோப்பையை வாங்குங்கண்ணே, தட்டை கொண்டாங்க. இந்த
அண்ணே ஒரு இங்கிட்டு ஒரு ஆள் மாறிக்கங்கண்ணே. ஆ அப்படி நில்லுங்கண்ணே, நல்லா அகலம் பண்ணுங்க அண்ணே. அவன் இங்கே நில்லு. அப்போ நீங்கள் உள்ளே வாங்க போதும். நல்லா இன்னும் முகம் தெரியல, உங்கள் முகம் அவங்கள மறைக்குது. அப்படியே பாருங்க.
ரைட்டு, கொடி பரிசு வாங்கிக்க சூர்யா. கொடி பரிசு 2001 வேல்வரை எஸ் கல்யாண சுந்தரன் வாங்க.
ஜெய் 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 கொடி போய்
அவங்களுக்கு போடுங்க. அங்க கொண்ட நாட்டாணி சூர்யாவுக்கு கொடுத்துருங்க கொடி பரிசு. அடுத்து மூன்றாவது பரிசு ரூபாய் 15,001 வேல்வரை கே மலேசியா எம் கண்ணன் அவர்களும் ஸ்ரீ மகாலட்சுமி ஐயங்கார் பேக்கரியும் மலையரசன் அவர்களும் வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது கடப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதி வேல்வரை வீரமுத்து சேர்வை.
கொஞ்சம் முன்னாடி வா, கொஞ்சம் முன்னாடி வா அண்ணே, நல்லா பின்னாடி வாங்க. ஏ ரெண்டு மாடை மாடை இல்லையா? ஒன்று மாடை இல்லை, இல்லாட்டி ஆள் ஒட்டி போவாங்க. அண்ணே நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஆ ஆ வா அண்ணே அண்ணே நில்லு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ரைட்டு, தட்டை கொடுத்து விடுங்க, கோப்பை கொண்டு கொடுக்கணும்.
நீ மாட்டுக்கார யாரு? ம்
கொஞ்சம் மாட்டுகளை முன்ன தள்ளி பிடிங்க, போற வண்டிகளுக்கு போக்குவரத்துக்கு விட்டுருங்க, போகட்டும்.
நல்லா விரிவாண்ணே அண்ணே, அண்ணே நல்லா விரிவாண்ணே. சென்ட்ரல் சென்ட்ரல் வாப்பா. இன்னும் கொஞ்சம்
அடுத்து நான்காவது பரிசு 10,001 வேல்வரை அண்ணாமலை ஸ்டோர் என் ரஞ்சித் குமார் அவர்களும் கேம் சைனா ஜி முருகன் அவர்களும் வாங்க.
அண்ணே, இன்னும் கொஞ்சம்
ரைட்டு, தட்டை வாங்கிக்கிறங்க. SP Pattanam SMM Rafi SRN கோ SPM Salam Poyyathanallur Habib Mohammed.
அங்கிட்ட இல்லை, நல்லா பெரிய அப்போ என்ன கொஞ்சம் கிராஸ் தம்பி. ஏய் ஜவளம் மாடு. ஆ
அண்ணே, இந்த சுழற் கோப்பை வழங்கி சிறப்பிக்கிற Thiru Kesavan, Kalidasan, N Palanikumar, M Shanmuganathan, G Manikandan, V Veerapandian யார் இருந்தாலும் விழா மேடைக்கு வந்துருங்க.
நீங்கள் வந்துருங்க, நீங்கள் வந்துருங்க. கப்பு கொடுக்குறவங்க நிற்கிட்டு அந்த அந்த மாடு சுத்தமாகவே தெரியல. அண்ணா நீங்கள் கொஞ்சம் அண்ணே அண்ணே ரோஸ் அப்படி இல்லை இல்லை
சேலம் மாடு தெரியல கொஞ்சம் முன்னாடி
அப்படி பாருங்க அண்ணே. இங்கிட்டு வாண்ணே, இங்கிட்டு வாங்க, தலையை வைண்ணே. அப்படி வைண்ணே. இப்போ பாருங்க, எதுக்கு ஒட்டில் மாட்டோம்.
ரைட். அடுத்து சிறிய மாட்டிற்கான முதல் 20,001 சங்கமித்திரன் அடகுக்கடை திரு எஸ் கணேஷ் முருகன், வேல்வரை கிருஷ்ணா பேக்கரி we Saravanan ரெண்டு பேரும் வாங்க.
நடுமாடு முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சு.
அதனை பெருமையோடு பெறுவது வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan, Kuppathevan Sanguva Muni.
இது தரிசானா? இங்க வாங்க. வாங்க வாயா. வாங்க. இல்ல இல்ல, மாடு வர வரைக்கும் வாங்க வாங்க வாங்க. நிக்கிறாள் மட்டும் இல்லை தானே, விரிவா நில்லானே. நல்லா நல்லா பின்னாடி எல்லாரும் தெரியும், சும்மா தொடக்கூட வேணாம், சும்மா நில்லுங்க. அவங்க மூஞ்சி மறைக்காம. அண்ணே நீ இன்னும் கொஞ்சம் பின்னாடி நல்லா பின்னாடி.
கொண்டு போயிடும்.
ஃபர்ஸ்ட் ரைட். அப்படியே கோப்பையை கொடுத்து விடுறோம், வாங்கிக்கங்க. தட்டை கொடுத்து விட்டுருங்க.
மற்றாலும் வந்துருங்க, நீங்க வந்துருங்க. கோபி அண்ணே ஒரு ஆள் போனேன், மாடு வரிக்குதுண்ணே.
ரைட்டு, தட்டை கொண்டாந்துருங்க. அடுத்து கோப்பையை கொடுங்க. அடுத்து எழுக பரிசு கொடுத்து விடுறேன், வாங்கிக்கோங்க.
சரி பரவாயில்ல. அப்பா இங்க பாருங்க, இங்க பாருங்கண்ணே.
அடுத்து எழுக பரிசு 2001 வேல்வரை சந்திரனை வாங்க. அவங்களுக்கு தான் எழுகையும் அவங்க தான்.
டேய் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எழுக பரிசு போயிருச்சா?
கொடியா இருப்பா.
கொடியாரியா? கொடிக்கு பிரேமதானா?
அது போனாலும் சொல்லணும்லப்பா.
கொடுத்து விடுவோம். கொடிக்கு 2001 எம் கணேசன் வேல்வரை அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். எம் கணேசன்
இங்க பின்னாடி வர்றாரு.
அங்கே கொண்டு அங்கேயே கொடுத்துருங்க. அவங்க பிரசிடண்ட் கொடுத்துருங்க. அடுத்து இரண்டாவது பரிசு 15,001 வேல்வரை Thiru S Arumugam, R Ganesan, G Veeraiah MSc BEd அவர்கள் வாங்க. 3 பேர் வாங்க.
அண்ணன் 1 2 இன்னொன்னு
3 பேரும் போடுங்க.
தட்டை கொண்டாங்க, தட்டு.
அதனை பெருமையோடு பெறுவது அரசினண்டிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 ரேக்கலா நண்பர்கள், கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி.
அண்ணா கொண்டாண்ணே, எங்கிட்டு கொண்டாண்ணே. ஆ கொடுக்குறவங்க மட்டும் இல்லைங்க. ஆ அப்போ இங்கிட்டு கொஞ்சம் அந்த பையன் மூஞ்சி மறைக்காம கொஞ்சம் இறக்கி விடுங்க. தம்பிங்க பாரியா அண்ணா கலக்க பார்க்கலாம். ஆ ஆ ஆ ரெடி.
கோப்பையை கொடுத்து விடுங்க.
நீங்கள் இந்த அவங்க அந்த பையங்களை இங்கிட்டு வர சொல்லுங்க. பரிசு
அடுத்த மூன்றாவது பரிசு 10,001 வேல்விலை திரு கே பழனிக்குமார் அண்ணன். அதனை பெருமையோடு பெறுவது தூத்துக்குடி மாவட்டம் PV புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநீதி எண்டிப்பட்டி செல்வம். மாட்டை கொண்டாங்க.
மாட்டை
அந்த மாடு போட்டேன்.
மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்க.
கொண்டா கொண்டா, நல்லா நல்லா கொண்டா. வர்ற மாட்டை அது நல்லா வருது.
ஆ அப்படியே இந்த வர
ரெண்டு கிலோ குடியா பழனி.
கொஞ்சம் மாடை மறைக்காம. ஆ அப்படி பாரு, இங்கே பாரு.
கோப்பையை வாங்கிக்கிறங்க.
ஆ ஆ வாங்க தம்பி.
அடுத்த நான்காவது பரிசு 5001 வேல்வரை திரு GV travels G Veerasekar அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதி கவி வேல்வரை வீரமுத்து சேர்வை.
கொஞ்சம் பின்னாடி நீ இங்கிட்டு வந்துருக்கு. அப்படியா? பேச மூஞ்ச மட்டும் இங்கிட்டு. ஆ அப்படியே பாருங்க.
நோட்டீஸ் அன்பளிப்பளித்திருக்கிற திரு மீமிசல் சுப்பு மெஸ் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. சுப்பு மெஸ்
அவ்வளோண்ணே முடிஞ்சு.
மணி என்ன மீமிசல் சுப்பு மெஸ் நோட்டீஸ் அன்பளிப்பளித்திருக்கிற கொட்டகை அன்பளிப்பளித்திருக்கிற திரு எம் முருகையா அவர்கள் இபி.